Hi friends, welcome to Trending Topics. பார்க்க போனால் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா சார் ஒரு இன்டர்வியூ வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஒரு படம் நல்லா ஓடணும்னா அந்த படத்துக்கான கதைக்களம், அந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அதை வந்து ராயனில் பர்ஃபெக்டாக வந்து தனுஷ்னா வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஒரு படத்தை ஸ்கிரிப்டை எழுதிட்டு அந்த படம் அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக முடிக்கிறதே பெரிய விஷயம். ஒரு ராமாயண மகாபாரதம் மகாபாரதமே இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு மாதிரி ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இந்தியன் டூ திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து கதைக்களம் சரியில்லை, அந்த படம் வந்து போர் அடிக்குது, அந்த படத்தில் வந்து ப்ராப்பராக எதுவுமே வந்து பிரம்மாண்டம் இருக்குது, பட் படத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம், மூணு மணி நேரம் லேகிங்கு, ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் தனுஷ்னா வந்து ராயன் திரைப்படத்தில் ஒரு சீன் கூட நீங்கள் லேக் ஆகாது. நீங்கள் ராயன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். இன்னொன்று, தனுஷ் அண்ணாவோட ராயன் திரைப்படம் ஒரு புது டேரக்டர் எடுக்கிற மாதிரி இருக்காது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு வெல் ட்ரைனட் டேரக்டர். ஏன்னா தனுஷ் வந்து ஹாலிவுட் படத்தோட ஹாலிவுட் படத்தையும் நடிச்சிருக்காங்க, கோலிவுட் படத்தையும் நடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் சென்ஸ் பண்ணி இந்த படத்தை வந்து பர்ஃபெக்டாக வந்து தனுஷ் ஃபேன்ஸுக்கு வந்து டெலிவரி பண்ணணுமேக்காக தனுஷ் ஃபேன்ஸ்க்கு முழுக்க முழுக்க தனுஷ் ரசிகர்களுக்கு எடுத்த படம் தான் ராயன் திரைப்படம். ஸோ இந்த படத்தை வந்து புக்கிங் எப்போ ப்ரோ ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிவிஆர் சினிமாஸ் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புக்கிங் வந்து இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அவங்க இந்த புக்கிங் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல தேட்டர்ஸ் தமிழ்நாட்டில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து புக் my ஷோவில் கொடுங்க. ஸோ அப்போ தான் வந்து புக்கிங் வந்து இன்னும் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.